ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? அனந்தபுரி அப்படிங்கிற நாட்டை ஆனந்தன் அப்படிங்கிற அரசர் நல்ல முறையில் அரசாட்சி பண்ணிட்டு வந்தார். அந்த அரசர் தன்னோட மக்களோட நலனில் நிறைய கவனம் செலுத்தினார். அரசர் ஆனந்தன் அவரோட அரண்மனையில் ஒரு நாள் ராத்திரி நேரம் சுகமாக பஞ்சு மெத்தையில் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தார். ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த அரசருக்கு ஒரு கனவு வந்துச்சு. அது என்ன கனவு தெரியுமா? அரசர் ஆனந்தன் தலையில் இருக்கிற எல்லா முடியும் கொட்டி போய் அவருக்கு தலையெல்லாம் வழுக்கையாக ஆன மாதிரி இருக்கிற கனவு தான் அது. ஆழ்ந்த உறக்கத்திலேருந்து திடீர்னு எழுந்து உட்கார்ந்தாரு அரசர் ஆனந்தன். அந்த கனவு கண்டதுலேருந்து அவருக்கு மனசுக்கு நிம்மதியே இல்லை. உடனடியாக எழுந்திருந்து கண்ணாடியில் தன்னோட தலையை நல்லா பார்த்தாரு. உண்மையாகவே அவருக்கு தலையில் கொஞ்சம் முடியெல்லாம் விழுந்து சின்னதாக வழுக்க இருந்தது. அரசருக்கு இந்த கனவு கண்டதுலேருந்து தான் தன்னோட முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சுன்னு ஒரு எண்ணம். நாளுக்கு நாள் தலையில் இருக்கிற மீதி முடிகள் எல்லாமும் கொட்டி தலையே வழுக்கையாயிடும் போல இருக்கே, நம்ம தலையெல்லாம் வழுக்கையானா நம்மளோட கம்பீரம் அதிகாரம் எல்லாம் போயிடுமே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாரு அரசர். அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்ச உடனேயே அரண்மனை வைத்தியரை உடனடியாக கூப்பிட்டார். அரண்மனை வைத்தியரும் வந்து அரசரை வணங்கி நிற்கவும் அரசர் அவர்கிட்ட, வைத்தியரே, வழுக்க தலையில் முடி வளர்கிறதுக்கான மருந்து என்ன, அதை உடனடியாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். வைத்தியரும் அரசர் எதுக்காக கேட்குறாருங்கிறது தெரியாமல், அரசே, வழுக்க தலையில் முடி வளர்கிறதுக்கான எந்த மருந்தோ உபாயமோ இல்லை அப்படின்னு உண்மையை சொல்லிட்டார். இதை கேட்ட அரசர் ஆனந்தன் ரொம்ப கோபப்பட்டார். வைத்தியரே, உங்களுக்கு வழுக்கத்தலையை சரி பண்ணுறதுக்கான மருந்து தெரியலைன்னு சொல்லுங்க, அதுக்காக மருந்தே இல்லைன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் இந்த நாட்டில் இருக்கிற எல்லா வைத்தியர்களையும் வரவழைக்கிறேன், அவங்கக்கிட்டேயே இதுக்கான மருந்தை கண்டுபிடிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நாட்டில் இருக்கிற எல்லா வைத்தியர்களையும் அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக வீரர்களை அனுப்பினார். அரசர் கட்டளைப்படியே அந்த நாட்டோட மூலை முடுக்கில் இருந்த எல்லா வைத்தியர்களும் அரசவைக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாரும் வந்த உடனே அரசர் அவங்கள பார்த்து, எல்லாரும் வந்துட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்தில் வழுக்க தலையில் முடி வளர்கிறதுக்கு என்ன மருந்து வேணுமோ அதை நீங்கள் தயார் பண்ணி கொடுத்தாகணும்.
அப்படி மட்டும் நீங்கள் செய்யலை, உங்கள் எல்லாரையும் நான் கடுமையாக தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசரோட உத்தரவை கேட்டு தலைமை வைத்தியரும் அந்த நாட்டில் இருந்த மீதி எல்லா வைத்தியர்களும் நடுநடுங்கி போயிடுறாங்க. வழுக்க தலையில் முடி வளர்க்குற அளவுக்கு மருந்தா? அதுவும் அதை ஒரே வாரத்தில் தயார் பண்ணி கொடுக்கணுமா? இது எப்படி சாத்தியம்? அரசர் நம்மளை இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டி விட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் அவங்களுக்குள்ளேயே என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு பேசிக்கிறாங்க. அப்போது அந்த வைத்தியர்கள்லேயே ரொம்ப சின்ன பையனான ஒருத்தர் மீதி மூத்த வைத்தியர்கள் முன்னாடி வந்து, நீங்கள்லாம் கவலைப்படாதீங்க, எங்கிட்ட இதுக்கு ஒரு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட எல்லா வைத்தியர்களும் அவரை திட்டுறாங்க. ஓஹோ, எங்களை விட நீ ரொம்ப அனுபவசாலியோ, உனக்கு எல்லாம் தெரியுமா? வழுக்க தலையில் முடி வளர வைக்க முடியுமா என்ன? வேணா எங்களோட நேரத்தை விரயம் பண்ணாத, போ போ அப்படின்னு அவரை விரட்டுறாங்க. அந்த இளைஞனும் தான் சொல்கிறத இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓரமாக ஒதுங்கி போய் நின்றுக்கிறார். ஒரு நாள், 2 நாள், 3 நாள்னு அரசர் கொடுத்த கெடுக்காலம் போய்கிட்டே இருக்கு. யாருக்கும் எந்த வழியும் புலப்படலை. விடிஞ்சா 7வது நாள் அரசர் கண்டிப்பாக வந்து நம்மக்கிட்ட கேட்க போகிறாரு. நம்மளும் எந்த மருந்தையும் கண்டுபிடிக்கல, அரசர் நம்மளெல்லாம் கடுமையாக தண்டிக்க போகிறாரு அப்படின்னு அந்த எல்லா வைத்தியர்களும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அப்போ மறுபடியும் அந்த இளைஞன் எல்லாருக்கும் முன்னாடியும் வந்து, இப்போவாவது நான் சொல்கிறத கேளுங்க, நான் சொல்கிறத செய்யறதுனால உங்கள் யாருக்கும் எந்த கஷ்டமோ நஷ்டமோ வராது. அரசர் நிறையா பரிசு பொருட்களும் வெகுமதிகளும் கூட கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறார். வேற வழி இல்லாத மீதி எல்லா வைத்தியர்களும், சரி அப்படி என்ன உபாயம் நீ வச்சிருக்க, என்ன மருந்து அது அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த இளைஞரும், அதை நான் அரசர்கிட்ட தான் சொல்லுவேன், உங்ககிட்டலாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசர் கொடுத்த காலக்கெடு எல்லாம் முடியவும் அரசர் எல்லா வைத்தியர்களையும் தனக்கு முன்னாடி வரணும்னு உத்தரவு போட்டுடுறாரு. அதுபடியே எல்லாரும் அரசருக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்த அரசர், ஆ, நான் சொன்ன பிரச்சனைக்கு மருந்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. மீதி எல்லா வைத்தியர்களும் அமைதியாக இருக்க அந்த இளைஞர் மட்டும் அரசர் முன்னாடி வந்து அவருக்கு வணக்கம் தெரிவிக்கிறாரு. அரசே, நீங்கள் சொன்ன வழுக்கத்தலையில் முடி வளர்கிறதுக்கான மருந்து தோ இதுதான் அப்படின்னு சொல்லி அரசர்கிட்ட ஒரு சின்ன குடுவையை கொடுக்குறாரு.
அரசே, தோ இந்த மருந்து தான் வழுக்க தலையில் முடி வளர வைக்கிறதுக்கான மருந்து. இந்த அற்புதமான அபூர்வமான மருந்தை தொடர்ந்து பயன்படுத்தினா 2 மாசத்துலேயே தலையில் நிறைய மாற்றங்கள் தெரியும். 6 மாசத்துல எங்கெங்கெல்லாம் வழுக்க விழுந்திருக்கோ அங்கெல்லாம் நல்லா கருக்கருன்னு முடி வளர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இளைஞர் சொன்னதை கேட்டு அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, நல்ல அற்புத மருந்து போல இருக்கே இது அப்படின்னு அந்த குடுவையை வாங்கிக்கிறாரு. அப்போ அந்த இளைஞர் அரசர்கிட்ட போய் ரகசியமா, அரசே, இதில் ஆனால் ஒரு சின்ன சூட்சுமம் இருக்குது அப்படிங்கிறாரு. அதை கேட்ட அரசர் ஆனந்தனும் அது என்ன அப்படின்னு விசாரிக்க, அதுக்கு ஒன்று இந்த இளைஞரோ, அரசே, இந்த மருந்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் தடவணும். தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட விடாமல் தடவிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி அந்த மருந்தை தடவுற போது எந்த மன அழுத்தமோ இருக்கக்கூடாது. முக்கியமாக கருங்குரங்கை பற்றி நினைக்கவே கூடாது. இதில் ஏதாவது ஒன்று தவறினா கூட அதுக்கப்புறம் இந்த மருந்து பலனே அளிக்காது அப்படின்னு சொல்கிறார். அந்த இளைஞர் சொன்னதெல்லாம் கேட்ட அரசர் ஆனந்தனும், ஓஹோ அவ்வளோதானே, நான் சரியாக செஞ்சிடுறேன் அப்படின்னு அந்த குடுவையை பத்திரமா வச்சுக்கிட்டாரு. எல்லா வைத்தியர்களுக்கும் தக்க சன்மானம் கொடுத்து அவங்க அவங்கள அவங்களோட ஊருக்கும் அனுப்பி வச்சுட்டாரு. தலை தப்பிச்சது தம்புரான் புண்ணியம்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க ஊரை பார்த்து ஓடி போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் அரசர் ஆனந்தன் தன்னோட கால கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு அந்த இளைஞன் கொடுத்த குடுவையை கையில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக மருந்தை எடுத்துக்கிறாரு. இன்னிலேருந்தே இந்த மருந்தை தலையில் தடவிட்டு வந்தோன்னா எங்கெங்கெல்லாம் முடி விழுந்திருக்கோ அங்கெல்லாம் கூட முடி வளர்க்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நம்பிக்கிட்டு அந்த மருந்தை எடுத்து தலையில் தடவை போகிற போது எதிரில் இருந்த கண்ணாடியில் ஒரு பெரிய கருங்குரங்கு அரசரையே பார்க்குற மாதிரி அவருக்கு தோணுச்சு. ஆஹா, அந்த வைத்தியர் மருந்து நல்லா வேலை செய்யணும்னா மருந்தை தடவுற போது குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரே, இப்போ இந்த மருந்தை தலையில் தடவ முடியாது அப்படின்னுட்டு அரசர் அந்த மருந்தை வச்சுட்டு தன்னோட மீதி வேலைகளை பார்க்க போயிட்டார். அடுத்த நாள் காலையில் இந்த மருந்தை தடவலான்னு அவர் கையில் எடுக்கவும் அப்போது அந்த குடுவையே ஒரு கருங்குரங்கு கையில் வச்சிருக்கிற மாதிரி அவருக்கு தோணுச்சு. இப்போவும் இந்த மருந்தை தடவ முடியாது, இனிமேல் நாளைக்கு தான் முயற்சி பண்ணணும் அப்படின்னு அவர் அடுத்த நாள் முயற்சி பண்ணுறாரு. ஒவ்வொரு நாளும் அவர் மருந்தை தடவலான்னு நினச்சாலே அவருக்கு மருந்து குடுவைக்கு முன்னாடி கருங்குரங்கு தான் ஞாபகத்துக்கு வந்துடுது. அதனால அரசரால் ஒரு நாள் கூட அந்த குடுவையில் இருந்த மருந்தை தலையில் தடவிக்கவே முடியலை.
கொஞ்ச நாள் முயற்சி பண்ணி பார்த்த அரசர், ச்சே, இந்த மருந்தை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் கூட நம்ம நிம்மதியாக வேலை பார்க்க முடியாது. இந்த மருந்தே நமக்கு தேவையில்லை. நம்ம தான் இந்த நாட்டோட அரசராச்சே. நம்ம மக்களை மட்டும் நல்ல முறையில் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலே போதும். மக்கள் நமக்கு தேவையான மதிப்பு மரியாதையெல்லாம் தானாகவே கொடுப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணின அரசர் அந்த மருந்தை குடுவையோட தூக்கி போட்டுட்டு எப்பவும் போல அவரோட மக்களை நல்ல முறையில் பாதுகாத்து அரசாட்சி செய்கிறாரு. அரசர் ஏற்படுத்தின இக்கட்டான சூழ்நிலையை ரொம்ப சாமர்த்தியமாக கையாண்ட அந்த இளைஞனை எல்லா வைத்தியர்களும் மனசார பாராட்டுறாங்க. இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.